தமிழக அரசியலில் திடீர் திருப்பம்! திமுக கூட்டணியில் இணையும் பாமக! சற்று முன் ramadoss வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனத் தலைவர் டாக்டர் ramadossுக்கும் அவரது மகனுமாகிய கட்சியின் தலைவருமான அன்புமணி ramadossுக்கும் இடையே கடந்த சில மாதங்களாக நடந்து வந்த மோதல் இப்போது சமாதானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே தலைமை பதவி, அதிகார பகிர்வு, நிர்வாகிகள் நியமனம், நீக்கம் ஆகிய தொடர்பாக பிரச்சனைகள் இருந்து வந்தது. இதில் முகுந்தனின் நியமனத்துக்கு அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்தது, பிறகு முகுந்தன் ராஜினாமா செய்தது ஆகியவையும் முக்கியமான திருப்பங்களாகவே அமைந்தன. ஆனாலும் ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி, பாஜக, அதிமுக தலைவர்கள் மத்தியஸ்தத்தில் இவர்கள் இரண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி ஆகஸ்ட் பத்து இருபத்தி ஐந்தில் பூம்புகாரில் நடக்கப் போகிற வன்னியர் சங்க மகளிர் மாநாட்டில் ஒன்றா பங்கேற்க முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது கட்சி தொண்டர்களுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருப்பதாகவும் சொல்லலாம். இதற்கு முன்னதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் இவர்கள் இரண்டு பேரும் மேடையில் மோதி கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டு வந்த நிலையில் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்காம இருந்தார்களாம். அதுக்கு அப்புறம்தான் ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி ஆகியோர் ramadoss அவர்களை சந்தித்து பேசினார்கள். இவர்கள் பாஜக, அதிமுக சார்பாக சமாதானத்துக்கு முயற்சி செய்தாங்கன்னே சொல்லிக்கலாம். மேலும் அதிமுக சார்பாக சமாதானத்திற்கு முயற்சி செய்தாங்கன்னு அரசியல் விமர்சகர்கள் ரவீந்திரன் துரைசாமியும் சொல்லிக் கொண்டிருந்தாராம். இந்த மத்தியஸ்தம் இவர்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக பேச வச்சிருக்குன்னு தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் பிரச்சனையின் பின்னணி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அன்புமணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் இருந்து தொடங்கியிருக்கிறதாம். ஆனால் ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ramadoss அவர்கள் அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கி செயல் தலைவராக அறிவித்திருந்தார். இதோடு ramadoss முகுந்தனை முக்கிய பொறுப்புக்கு நியமித்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அன்புமணி இதுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார் என்பதும் பாமக மத்தியில் பேச்சுக்களும் அடிபட்டது. ஆனால் அன்புமணி இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த மோதல் காரணமாக முகுந்தன் பிறகு ராஜினாமாவும் செய்திருந்தார். இது கட்சிக்குள் பெரிய சலசலப்பை உருவாக்கியது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது பூம்புகார் மகளிர் மாநாடு தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, கர்நாடகாவிலிருந்து லட்சக்கணக்கான பெண்கள் கலந்துக்க போகிற பிரம்மாண்ட நிகழ்வு என்று சொல்லப்படுகிறது. ramadoss அவர்கள் இதை தலைமையேற்கப் போகிறார். மேலும் இந்த மாநாட்டிற்கு அன்புமணி ramadoss அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் ஒரே மேடையில் இவர்கள் இரண்டு பேரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாகவே கட்சியின் ஒற்றுமையையும் வலிமையையும் காட்டுவதற்காகவே ஒன்றாக இணைந்து நிற்க வேண்டும் என்று தொண்டர்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழக அரசியலில் ஒரு அதிரடி திருப்பம் அரங்கேறியிருக்கிறது.
அது என்னவென்றால், பல்வேறு குழப்பங்களுக்கும் அப்பா மகன் பிரச்சனைகளுக்கும் உள்ளாகியிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணி குறித்த அறிவிப்பு தான் தற்போது வெளியாகியிருக்கிறதாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியானது திமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்து இருப்பதாக சற்று முன் ramadoss அவர்கள் ஆலோசனை நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.